ஆத்ம வணக்கம். ஆத்மபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் அருளிய இரண்டிலிருந்தே ஒன்று உண்டாகிறது. ஒன்றிலிருந்து இரண்டு உண்டானதோ அல்லது இரண்டிலிருந்து ஒன்று உண்டானதோ? எப்படி உம்முடைய நம்பிக்கை? ஒன்றிலிருந்தே இரண்டு உண்டானது என்றுதான் சொல்லி வருகிறார்கள். அதுபோலவேதான் நானும் கருதியிருக்கிறேன். எனில் அப்படி கருதுவது தவறு. ஒன்றிலிருந்து இரண்டு உண்டாவதில்லை, இரண்டிலிருந்தேயாகும் ஒன்று உண்டாவது. அதன் காரணம், ஒன்று என சொல்ல வேண்டுமேயானால் அதனுடைய ஆதியும் அந்தமும், அதாவது அடியும் முடியும் காண வேண்டும். ஆதி அந்தம் உண்டாகும் பொழுது மட்டுமே ஒரு பொருளை நிச்சயிக்க முடியும். ஆதியும் அந்தமும் இல்லையானால் ஒரு பொருளை நிச்சயிக்க முடியாது. ஒரு பொருளென நிச்சயிக்கும் பொழுது அதற்கு ஓர் ஆதி உண்டு. ஆதி உண்டாகும் பொழுது அது நிற்பதற்கு ஓர் அடிஸ்தானம், அடிப்படை வேண்டும். அடிப்படை இல்லையெனில் அது நிற்க முடியாது. அந்தம், முடிவு வேண்டுமென்றால் அதற்கு மேலே ஒரு வெளி வேண்டும். வெளியாயிருக்கின்ற ஆகாசம் மேலே இல்லையெனில் முடிவும் உண்டாகிறதில்லை. அப்படி இருக்க ஆதியாயிருக்கின்ற பொருள் நிற்பதற்காக அடிப்படையாகிய ஆதாரம் ஒன்று கீழும், முடிவு காண்பதற்கு வெளியான ஆகாசமாயிருக்கின்ற ஒன்று மேலேயும் உண்டாகின்றன. அவ்விதம் உண்டாகும் போது இரண்டாகின்றன. அந்த இரண்டிலாகும் ஒன்று நிற்பது தவிர பூமி என்றும் ஆகாசம் என்றும் இரண்டு நிலைமைகள் இல்லையெனில் எந்த பொருளாவது உண்டாகுமா? உண்டாகாது. ஆகையால் எல்லா பொருள்களும் இரண்டிலிருந்தேதான் உண்டாகின்றன. அதற்கு உதாரணம், ஏதாவது ஒரு விதையை எடுப்போம். அதன் உள்ளில் உள்ள வித்தின் பருப்பு காண்பதில்லை. ஏனெனில் அந்த வித்தின் உள்ளில் அது அடங்கி நிறைந்து அடிமுடி இல்லாமல் இருப்பதால் ஆகும். எனில் அதிலிருந்து ஒரு முளை கிளம்ப வேண்டுமென்றால் அவ்வித்து எவ்விதமாக வேண்டும்? அவ்வித்தினுடைய முகம் இரண்டாக பிளவுபட வேண்டும். அப்பொழுது எதிலிருந்து அந்த ஒன்று, அதாவது முளை உற்பத்தியாகின்றது? இரண்டிலிருந்தே. அதே போன்று நம் உற்பவமும் இரண்டிலிருந்தேயாகும். ஏனெனில் ஸ்திரீ மட்டும் இருந்தால் அவளிடமிருந்தோ, புருஷன் மட்டும் இருந்தால் அவனிடமிருந்தோ சந்தானம் உண்டாகிறதில்லை. ஸ்திரீயும் புருஷனும் சேர்ந்தால் மட்டுமே சந்தானம் உண்டாகும். அப்போது நாமும் இரண்டிலிருந்தேதான் உண்டானோம். இதன் மூலம் ஒன்று எதிலிருந்து உண்டாகிறது என்று வெளிப்படுகிறது? இரண்டிலிருந்தே உண்டாகிறது. இரண்டில்லையெனில் என்னவாகும்? ஒன்றும் இல்லாததாகும். ஆத்ம வணக்கம்.